MSC Elsa 3 சரக்கு கப்பலில் இருந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் இந்திய இலங்கை கடற்பரப்புகளில் கரை ஒதுங்கி வருகின்றன. இதனிடையே MSC Elsa 3 கப்பலின் சிதைவுகள் இலங்கையில் ஏற்படுத்தும் பாதிப்புகள் தொடர்பில் தேசிய நீரியல் வள முகாமைத்துவ நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பிரதான விஞ்ஞானி கே அருளானந்தமிடம் நாம் வினவினோம். மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இலங்கையின் எந்த பகுதிகளில் கரை ஒதுங்கும்?
இந்தியாவினுடைய மேற்கு கரையிலிருந்து இலங்கையின் மேற்கு கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மேற்கு கரையிலிருந்து அது வடக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் பரவி வடக்கு நோக்கி பரவி சென்ற இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் மன்னார் வளைகுடாவில் இருந்து பாக்கு நீரினை நுழைந்து இருக்கிறது. அது தொடர்ந்து பாக்கு நீரினுடைய வங்காள விரிகுடாவை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு நோக்கி வந்த பிளாஸ்டிக் பொருட்களும் கப்பலில் இருந்த அழிபாடுகளும் தெற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையினுடைய தென்கரையை சென்றடைந்து பிற்பாடு ஆழ்கடலுக்கு அது பரவி செல்லும்.
இந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்களால் ஏற்படும் பாதிப்புகள் எவை?
மீனவர்களுடைய மீன்பிடி உபகரணங்களுக்கும் கடலிலே பயணம் செய்கின்ற கடற்கலங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்ததாக இந்த மன்னார் வளைகுடா போன்ற பகுதிகள் பவளக்கற்பாறைகளும் கடற்புட்களும் அதிகளவிலே காணப்படுகிற அழிந்து வந்து கொண்டிருக்கின்ற டியூகோங் எனப்படுகிற பாலூட்டி உயிரினங்கள் வாழ்கின்ற இந்த கடற்பகுதி உலகிலேயே மிக முக்கியமான உயர் உணர்திறன் கொண்ட கடல் வாழ்விடமாக கணிப்பீடு செய்யப்படுகிறது. இந்த ரசாயன பொருட்களும் பிளாஸ்டிக் பொருட்களும் இந்த வாழ்விடங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நீரினுடைய தன்மையிலே மாறுபாட்டை கொண்டு வர முடியும்.
இதற்காக முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் எவை?
நாரா நிறுவனம் உடனடியாக இலங்கையினுடைய பாதிப்பை அடையக்கூடிய பகுதிகளாக கணிப்பிட்ட கரையோர பகுதிகளிலே கண்காணிப்புகளை உடனடியாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. இதன்படி கடல் நீரினுடைய மாறுபாடுகளை கண்டறிவதற்கு கடல் நீரும் கடற்கரையோர மணல்களும் பரிசோதனைக்காக சேகரிக்கப்பட்டன. பவளக்கற்பாறைகளுக்கும் கடற்புட்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்பை கண்டறிவதற்கான ஆய்வுகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆய்வுகள் மூலம் வெளிக்கொணரப்பட்ட விடயங்கள்.
இவை இலங்கையிலிருந்து 500 கிலோமீட்டர் தொலைவிலே காணப்படுவதால் அந்த ரசாயன பொருட்கள் இலங்கையினுடைய கடற்கரையிலே மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செறிவு அடைய மாட்டாது. அதனால் நீரின் தன்மையில் மாற்றம் ஏற்பட மாட்டாது என்பதை நாம் கண்டறிந்திருக்கிறோம். இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் உடனடியாக எந்தவித பாதிப்பையும் மீன்களுக்கு ஏற்படுத்த மாட்டாது. ஆனால் அவை நீண்ட காலங்களிலே ரசாயன வேதிப்பொருட்களை அவை உறிஞ்சி தம்மிலே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பாதிப்பு இருக்கிறது. அது நீண்ட கால நோக்கிலே பாதிக்கப்பட வேண்டிய ஒரு பாதிப்பு.
கழிவுகள் கடற்கரைகளில் கரை ஒதுங்கி இருந்தால் அது தொடர்பில் அறிவிப்பதற்காக கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை அவசர தொலைபேசி இலக்கம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. அதற்கமைய 1949 எனும் தொலைபேசி இலக்கத்துக்கு அது தொடர்பான தகவல்களை வழங்க முடியும்.